இந்த சட்டமன்ற தேர்தல் என்பது கொள்கையற்ற இந்த கூட்டத்திற்கும் கொள்கையுள்ள நாம் தமிழர் கட்சிக்குமான போட்டி, ஊழலை செய்கிற அந்த கட்சிக்கும் ஊழலை ஒழிக்க எங்களுக்குமான போட்டி. பெரியார் தான் படிக்க வச்சாரு அந்த பக்கம், பெரியார் இல்ல காமராஜர் படிக்க வச்சாரு இந்த பக்கம். பெரியார் மட்டுமே தலைவர் அந்த பக்கம், பெரியார் இல்லையா எங்களுக்கு ரெட்டமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர், ஜீவானந்தம், சிங்காரவேலர், வ உ சி முத்துராமலிங்க தேவர், காமராஜர், கக்கன், எங்களுடைய சீப்பு ஆதித்தார் எல்லோரும் பெரியார் இந்த பக்கம் என்கிற போட்டி தான் இங்க. தத்துவ போட்டிக்கும் தம்பி சொன்னது போல தற்குறிக்குமான போட்டி தான். ரசிகருக்கு நான் தற்கொலை சொல்ல, தம்பி சொன்னாப்ல நான் தற்கொலை என்று ஒருபோதும் சொல்ல மாட்டேன். விஜய் அவர்கள் விஜயா சொன்னதுக்கு அப்புறம் நான் அவரை தற்கொலை ஒருபோதும் அவர் அறிவாளியாக இருந்து போட்டோம். அதனால இது சித்தாந்தத்திற்கும் சினிமாக்காரருக்குமான போட்டி. எங்களை சினிமாக்காரன் சொன்னாரு, நானோ தம்பி இடும்பாவனம் கார்த்திக்கோ seemaan ரசிகர் மன்ற தலைவராக இருந்து வரல, புசியானந்து போல வரல, சீமானுக்கு ரசிகர் மன்றம் ஆரம்பிச்சு திருநெல்வேலியில போஸ்டர் ஒட்டி வரல. எங்க அண்ணன் seemaan திரையிலிருந்து வரல, சிறையிலிருந்து வருவாரு. என் மீனவனை அடித்தால் சிங்கள மாணவனை அடிப்பேன் என்று சொன்னதற்காக தேசிய பாதுகாப்பு சட்டம், என் தலைவன் பிரபாகரன் என்று சொன்னதற்காக தேசிய பாதுகாப்பு சட்டம். மூன்று முறை தமிழ்நாட்டில், இந்தியாவிலே ஓர் ஆண்டு மூன்று முறை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்ட ஒரே தலைவன் எங்க அண்ணன் seemaan. இருநூத்தி ஐம்பது வழக்கு முடிச்சாங்க, இருநூத்தி ஐம்பது வழக்கு பயப்படல, ஒரே வழக்கு சிபிஐ போய் விட்டாங்க. ஒத்த வழக்குக்கு எடுத்தேம்பாரு ஓட்டம், போலீஸ் ட்ரைனிங் கூட எவ்வளவு ஓடுறிய அப்படின்னு கரூர்ல இருந்து ஓடி வந்த நீங்க எங்க? பதினஞ்சு வருஷம் குண்டர் சட்டம், என்எஸ்ஏ, என்ஐஏ எல்லாத்தையும் பார்த்து நிக்கிறோம். நாங்க எங்க? எங்களை தங்க தமிழ் சொன்ன எடுத்து பேச எனக்கு துணிவு இருக்கு. உங்களுக்கு ஆண்மை இருக்கா? தெம்பு இருக்கா? கரூர்ல இருந்து ஓடி போய் டெல்லியில பிஜேபி காலில் விழுந்த நீங்க பேசலாமா? நீங்க பேசலாமா? நாற்பத்தோரு உயிரை துள்ள துடிக்க பலி கொடுத்த வரும் அந்த மரணத்துக்கு பொறுப்பேற்று இனிமேல் என் கூட்டத்துக்கு வரக்கூடியவன் பாதுகாப்பா வாங்க, பத்திரமா வாங்க, குழந்தைகள் வராதீங்க, பெண்கள் வராதீங்கன்னு சொல்ல வக்கும் தெம்பு இல்லாம இந்த விஜய்டே மோதிட்டீங்களா? இந்த விஜய் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா? அது நான் அடிச்சா தாங்க மாட்டேன், நாலு மாசம் தூங்க மாட்டேன், மோதி பாரு வீடு போய் சேர மாட்டேன். படத்துல பஞ்சு பேசுற தம்பி அரசியல், நெஞ்சுரத்தோடு சேர்ந்த அரசியல். அதை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் லைலாமணி உள்ளிட்ட எல்லோரும் பார்ப்பீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.